இதற்கு முந்தின பாகத்தை எங்கள் சேனலில் பார்க்கலாம். பார்த்தால் புரிந்து கொள்ளுவீர்கள். வெளிரங்கமாய் இருக்க வேண்டிய விசுவாசத்தை அந்தரங்கத்தில் மறைக்க சொல்கிறீர்கள். அதற்குத்தான் இயேசுவே சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் முழுவதும் படித்து பாருங்கள். வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்கப் போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை. மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே. சிலுவையில் கிருபையாக கொடுத்த விடுதலையை மோசேயின் நியாயப்பிரமாணத்தினால் கிடைக்கும் என்று போதிக்கிற நீங்கள்தான் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள். பாவத்தை குறித்த அறிவு இல்லாமல் உலகத்தில் கிறிஸ்துவை விசுவாசிக்காமல் வாழும் புறஜாதிக்கு சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகளுக்கு அவருடைய அன்பை சொல்லுங்கள். பிதா குமாரன் மூலமாக அன்பை வெளிப்படுத்தினார். குமாரன் மரணத்தின் மூலமாக அன்பை வெளிப்படுத்தினார். நமக்குள்ளிருக்கும் பரிசுத்த ஆவியானவரே இருவருடைய அன்பையும் வெளிப்படுத்துகிறார். நீங்கள் யாருடைய அன்பை வெளிப்படுத்துகிறீர்கள்? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். அவருடைய பரிசுத்தத்தை சொல்லி விசுவாசிகளை அவரிடமிருந்து பிரிக்காதீர்கள். அவர் அவர்களுக்காகத்தான் வந்தார். இந்த வசனத்தை பாருங்கள். அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி அவர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்குகிறேன். விசுவாசிகள் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுந்ததையுமான சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட பொழுதே அவர்கள் அனைவரும் பரிசுத்தமாக இருக்கிறார்கள். இயேசுவின் அன்பை மாத்திரம் அவர்களுக்கு உபதேசியுங்கள். அந்த அன்பு அவர்களை மாற்றும். பாவியான சகேயுவை அன்புதான் மாற்றியது. அப்படி என்றால் கிருபையை தவறான முறையில் அறிவிக்கும் ஊழியக்காரர்களை பார்த்துக்கிட்டு நம்ம சும்மா இருக்கணுமா அப்படின்னு கேட்க தோன்றும். இயேசு யோவானுக்கு சொன்ன பதில் தான் உங்களுக்கும். அவர்களை தடை பண்ணாதீர்கள். இயேசுவை விட பிதாவுக்கு நீங்கள் வைராக்கியம் உள்ளவர்களா? நான் அவர்கள் செய்யும் ஊழியத்தையும் உபதேசத்தையும் நியாயப்படுத்தவில்லை. அதனால் உண்மையான கிருபையின் சுவிசேஷ உபதேசத்தை தள்ளிவிடுகிறீர்கள். நீங்கள் அவர்களை பற்றி பேசி சபையின் நேரத்தை வீணடிக்காதீர்கள். மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். இந்த வசனத்தில் விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுத்தால் ரட்சிக்கப்படுவான். இந்த இலவசமான கிருபையின் ரட்சிப்புக்கு தேவையானது ஒன்றே, அது விசுவாசம். இந்த விசுவாசம்தான் நம்முடைய எல்லா ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை நிறைவேற தேவையானது. நாம் அனைவரும் கிறிஸ்து சிலுவையில் கொடுத்த கிருபையின் விடுதலையை விசுவாசிப்போம். சகோதரனே, சகோதரியே, நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாயிருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லோருமே விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். அதற்குத்தான் பவுல் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமேன். நான் உங்கள் ஏஏ குரலில் ராஜ்யத்தின் சுவிசேஷ ஊழியத்தின் ஊழியன், உங்கள் சகோதரன் யுவராஜ.